வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஊருக்கு போயிட்டு திங்கக்கிழமை சாயந்தரம் வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா கோலத்து மேலே அப்படியே தூசி எல்லாமே படிஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வேப்பில தோரணமும் நல்லா வந்து காஞ்சி போயிருந்தது. உருளியில் பூவும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கோலம் மட்டும் அழியாமல் அப்படியே இருந்துச்சு. அதனால் என்ட்ரன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து காஞ்சி போயிருந்த அந்த வேப்பில தோரணம்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் உருளியில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் புதுசாக தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. அதுக்கப்புறம் படியில் போட்டு வச்சுருந்த கோலம் எல்லாத்தையும் வந்து நீட்டாக தொடச்சிட்டு வறண்டாவையும் நல்லா பெருக்கிட்டு குப்பை எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து கொண்டுட்டு வந்த திங்ஸ் எல்லாத்தையுமே நீட்டாக வந்து அங்கங்கே இடத்துல அரேஞ்ச் பண்ணிடணும்ல, அதனால் வந்து எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு உடனே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். கையோட எடுத்துகிட்டு வந்த பொருள் எல்லாத்தையுமே வந்து நீட்டாக வச்சுட்டா தான் அதுக்கப்புறம் வந்து துணி துவைக்க வேண்டிய வேலை இது எல்லாமே வந்து ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு இந்த திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா துணி துவைக்கிறதுக்காக போயாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.